லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி உயர்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாட்டம். சென்னை கிண்டியில் உள்ள லயன்ஸ் கிளப் கிண்டி லேபர் காலனி உயர்நிலைப் பள்ளியில் இந்தியாவின் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கொண்டாட்டம் கிண்டி சங்க தலைவர் MJF Lion K J Aravind அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரவை பொருளாளர், இயக்குனர், ஹோட்டல் குரு, ஹோட்டல் விஜயா மற்றும் எம்பிஎஸ் ஃபுட்ஸ் பி எம் பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டு இந்திய தேசிய மூவர்ண கொடியை ஏற்றி வைக்க அனைவரும் மரியாதை செலுத்தினர்.
கௌரவ விருந்தினர் உடனடி முன்னாள் ஆளுநர், பள்ளி செயலாளர், தாளாளர் MJF Lion K R Jayakumar அவர்கள் சிறப்புரையாற்றினார். முன்னாள் ஆளுநர் எம்ஜேஎஃப் லயன் பி கணபதி அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. லயன்ஸ் நண்பர்கள், பள்ளியின் ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு குடியரசு தின விழாவை சிறப்பித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியை பிரமிளா அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
விழா நிறைவில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மதியம் இனிப்பு மற்றும் சுவைமிக்க உணவு வழங்கப்பட்டது.
இந்த நாள் மிகவும் முக்கியமான நாள். நாடு முழுவதும் இன்று கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். அதைவிட எனக்கு இது ரொம்ப முக்கியமான நாள். இங்கு வீற்றிருக்கும் இந்த மாதிரி பெரிய, அதாவது அருணாலய சங்கத்தில் பது பதவி வகித்தவர்களை விட இந்த சாதாரண சாமானியனுக்கும் இந்த விழாவில் முக்கியத்துவம் கொடுத்து இந்த வைபவத்தை நடத்தி தரும்படி கேட்டுக்கொண்டதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. இதை நம் நாட்டில் கிட்டத்தட்ட பல காலங்களில் நாம் பலரால் வஞ்சிக்கப்பட்டும் சூழ்ச்சியால் நாம் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டுள்ளோம். கிட்டத்தட்ட ஆட்சிகள் மாறிக்கொண்டே இருந்தது. முகலாயர் ஆட்சிக்கு பிறகு பிரிட்டிஷ் ரூல் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆரம்பித்து கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் நம்மளை எல்லாம் அடிமையாக்கி நம்முடைய சொத்துக்களை எல்லாம் கடத்தி சென்றும் இந்த மாதிரி இந்த புண்ணிய பூமியை, ஆனாலும் இந்த புண்ணிய புண்ணிய பூமி இன்றும் மிகவும் நல்ல விதமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் இங்கு கடவுள் பக்தி நிறைய உள்ளது. மக்களுக்கு நாம் நிறைய நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறோம். இங்கு வந்து எந்த மதத்துக்கும் தனிப்பட்ட முறையில் நாம் தீங்கு விளைவிப்பதில்லை. எம்மதமும் சம்மதம். ஆகையால் இந்த நாடு இன்று வல்லரசான நாடாக கிட்டத்தட்ட ஐந்தாவது இடத்தில் வந்து கொண்டிருக்கிறது.
இதை நாம் பெருமையுடன் நினைவு கொள்ள வேண்டும். இன்று நாட்டில், நம் நாட்டில் என்ன எஸ்ஐஆர் கொண்டு வந்திருக்கிறார்கள்? எதற்கு? தவறானவர்களை எடுத்துவிட வேண்டும் என்பது. அதை நான் அதிகமாக வர வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த பேசை வாய்ப்பு கொடுத்த என் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இந்தியா சுதந்திரம் அடைந்த போது சிதறுண்டு கிடந்தது. கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் சமஸ்தானங்களாக கிடந்தது. அந்த சமஸ்தானங்களை எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் நம்ம வந்து இன்றைக்கு குடியரசாகும். அதுக்கு முக்கியமாக பாடுபட்டவங்க சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அம்பேத்கர். இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இவ்வளவு தூரம் கஷ்டம், அவரும் அவருடைய டீமும் அவங்க தான் வந்து கஷ்டப்பட்டு இந்தியாவை வந்து ஒண்ணு சேர்த்து ஒரு குடியரசாக்கி நமக்கு இன்னைக்கு பேசக்கூடிய உரிமை, ஒரு ஆளை அடிக்கக்கூடிய உரிமை, ஒரு திட்டக்கூடிய உரிமை, ஒருத்தரை பத்தி தப்பா எழுதக்கூடிய உரிமையை கொடுத்த அரசியல் சாசனம் நிறைவேற்றப்பட்ட நாள் இன்னைக்கு. வேற எந்த நாட்டிலையும் கிடையாது, இந்த நாட்டில் மட்டும்தான், இந்தியாவில மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு வந்து அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க. அதான் இந்தியா ஒரு உலகத்திலேயே மிகச்சிறந்த ஜனநாயக நாடு. மற்ற நாடெல்லாம் கிடையாது. மற்ற நாட்டில் ஒரு பொண்ணை கையை பிடிச்சதா கை வெட்டிடுவான். ஆனா இந்தியாவில கிடையாது, கோர்ட்டுக்கு தான் போகணும். ஆனா இந்தியாவில தான் வந்து ஒரு குழந்தை படிக்காட்டி அடிக்க முடியாது, அடிச்சா அந்த வாத்தியாருடைய வேலை போயிடும். ஆனா மற்ற நாட்டில் அப்படி இல்லை. நம்ம ஜனநாயக நாடாயிட்டோம், யாரையும் யாரையும் தண்டிக்க முடியல, பேசி தான் திருத்த முடியும். ஏன்னா காந்திஜி நமக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தது முறையில். ஆகவே இன்னைக்கு நம்ம வந்து நம்ம இவ்வளவு தூரம் நமக்கு எழுத்து சுதந்திரம், படிப்பு சுதந்திரம், எல்லா சுதந்திரமும் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த மகான்களை தான் இன்றைக்கு நாம வந்து நினைவு கூற வேண்டும். அது மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் வந்து உங்களுக்காக தான் நாங்கள் கஷ்டப்படுறோம். இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்காக தான் கஷ்டப்படுகிறோம். நாங்க தான் எல்லாமே. நீங்க நல்லா படிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும், இந்த ஸ்கூல்ல வந்து சென்டம் ரிசல்ட் எல்லாருக்கும் வரணுன்றதான் நாங்க பாடுபட்டு இருக்கிறோம். கடந்த பதிமூணு வருஷமா சென்டம் எடுத்துட்டோம். இந்த வருஷமும் நம்ம சென்டமுக்கு போகணும். அதுக்கு ஒரு டீச்சர்ஸ் நல்லா ஒத்துழைக்கிறாங்க. சார் மாணவர் நீங்களும் நல்லா ஒத்துழைங்க. ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸுக்கிட்டே என்னுடைய வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸ் மீட்டிங்கையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப இன்னைக்கு நான் சொல்றேன், தயவு செய்து பேரண்ட் பேரண்ட்ஸ்க்கே குழந்தைங்களை வந்து கண்காணிங்க, அவங்கள படிக்க வைங்க, நேரம் தவறாம ஸ்கூலுக்கு அனுப்புங்க. ஸ்கூல்ல என்ன சொல்றாங்கன்றதை வந்து குழந்தை வீட்டுல வந்து கேட்டு பாருங்க. கொஞ்சம் அந்த குழந்தைங்க மேல கொஞ்சம் கவனம் வைங்க. அது மட்டும் நீங்க தயவு செய்து செய்யுங்கன்னு சொல்லி இந்த குடியரசு தினத்துக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.